கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. சாந்த குணம் உள்ளவர்களை தேவன் நடத்துகிறார். சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பது. கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை மட்டுமே வழி நடத்துவார். கோபம் கொள்கிற அல்லது சினந்தெழுகிற ஜனங்களுக்கு அவர் தமது வழி நடத்துதலை தவற மாட்டார். எனவேதான் மோசே கோபம் கொண்ட போது தேவன் தமது வழி நடத்துதலை அவனை விட்டு அகற்றிவிட்டார். அவன் சாந்தமாயிருந்த காலம் முழுவதும் தம் ஆலோசனையை அவனுக்கு தர கர்த்தர் ஒருபோதும் தவறவில்லை. ஆனால் அவன் தன் சாந்தமுள்ள ஆவியை இழந்த போதோ, நீ கானானுக்குள் பிரவேசிக்கப் போவது இல்லை, அதற்கு ஜனங்களை வழி நடத்தப் போவதும் இல்லை என்று அவர் சொல்லிவிட்டார். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். சங்கீதம் எழுபத்தி மூணு இருபத்தி நாலு என்று சங்கீதக்காரன் நிச்சயத்துடன் கூறுகிறான். நாம் சந்திக்கும் நிந்தைகள், புறக்கணிப்புகள், உபத்திரவங்கள் ஆகியவற்றை சாந்தத்தோடு சகித்து நாம் சாந்த குணம் உள்ளவர்களாய் நடந்தால் நாம் கர்த்தருடைய சமூகத்தை சென்றடையும் வரை அவர் நமக்கு தமது ஆலோசனைகளையே தந்து கொண்டே இருப்பார். நாம் ஒருபோதும் இடறவோ வழி தவறி செல்லவோ மாட்டோம். சில தேவ பிள்ளைகள் தாங்கள் கோபம் படுகிறதை குறித்து அது நியாயமான கோபம், தேவனுக்கேற்ற கோபம் என்று கூறுகின்றனர். நீ இவ்விதம் கூறுகிற ஒரு நபராய் இருப்பாய் என்றால் கர்த்தர் உனக்கு ஒன்றும் போதிக்க முடியாது. என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்பது என்று அவர் கூறுகிறார். சாந்தம் குணம் உள்ளவர்களுக்கே கர்த்தரால் கற்றுக் கொடுக்க முடியும். தாவீது சாந்தமும் மனத்தாழ்மையுமான சுபாவத்தை எப்போதும் தன்னில் காத்து கொண்டதால் எப்போதும் தேவ ஆலோசனையை பெற்று கொண்டான். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, அவைகள் எனக்கு பின் செல்கிறது. யோவான் பத்து இருபத்தி ஏழு என்று கர்த்தராகிய இயேசு கூறுகிறார். ஆடுகள் தங்கள் மேய்ப்பனை சாந்தமாய் பின்பற்றுவது போல நாம் கர்த்தராகிய இயேசுவை பின்பற்றாவிடில் அவர் தம்முடைய ஆலோசனைகளால் நம்மை நடத்துவார் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆமேன்.